அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்று வரை இல்லாத ஒரு புதுமையான நிகழ்ச்சி, திரைப்பட நடிகருடைய செய்தியை, தனிப்பட்ட குடும்ப செய்தியை பற்றி சில செய்திகள். கிரகப்பிரவேசம் செய்து புது வீட்டில் குடியேறிய காஜல் அகர்வால். தமிழ், தெலுங்கில் முன்னணி கதாநாயகியாக வலம் வரும் காஜல் அகர்வால் தற்போது கமலஹாசன் ஜோடியாக இந்தியன் இரண்டாவது படத்தில் நடித்து முடித்துள்ளார். தொழிலதிபர் கௌதம் கிச்லுவை காதலித்து 2020இல் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு கடந்த வருடம் ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு நீல் என்ற பெயர் வைத்துள்ளனர். இந்த நிலையில் காஜல் அகர்வால் புதிய சொகுசு வீடு வாங்கி குடியேறி இருக்கிறார். வீட்டில் நடந்த கிரகப்பிரவேசம் பூஜையில் கணவர் மற்றும் மகனுடன் பங்கேற்றார். இந்த புகைப்படங்களை சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் காஜல் அகர்வால் வெளியிட்டுள்ள பதிவில், நாங்கள் புதிய வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்து குடியேறி இருக்கிறோம். இதை கடவுளின் ஆசீர்வாதமாக பார்க்கிறேன். இந்த சுப நிகழ்ச்சியில் எங்கள் இதயங்கள் நன்றியால் நிறைந்துள்ளன என்று கூறியுள்ளார். காஜல் அகர்வாலுக்கு ரசிகர்களும் சினிமா பிரபலங்களும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். புதிய வீட்டில் குடியிருக்கும் காஜல் அகர்வாலுடைய படம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.